ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஃபார்முலா பற்றின ஒரு டிஸ்கஷன் தான். நான் வந்து TNPSC படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் எழுதி வச்சேன். நீங்களும் வந்து இப்போ TNPSCக்கு வந்து புதுசாக இப்போ தான் வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் தெரியாமல் கண்டிப்பாக வந்து நீங்கள் மேக்ஸ் வந்து போட போகலாம் அப்படின்னு போகாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபார்முலாஸ் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மேக்ஸ்லாம் சால்வ் பண்ணுறீங்க, மற்றதெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஃபார்முலாஸ் மட்டும் நான் தனியாக எழுதி வச்சுருப்பேன். நம்மளோட பெருக்கல் விதி அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம ஒரு நம்பர் வந்து பவருக்கு மேலே இருந்தது, அது பெருக்கலாக இருந்ததுன்னா அதை வந்து நம்ம ப்ளஸ் பண்ணணும். வகுத்தல் விதினா என்ன, அடுக்கில் இருந்தால் வந்து நம்ம உள்ளே கொண்டு வரும்போது அதை பெருக்கல் பண்ணணும். A power m into n அப்படின்னு வரும். இது எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு நாள் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எல்லாத்தையுமே ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நான் வந்து ஒவ்வொரு டாப்பிக்கான சம்ஸ் வந்து போடலான் இருக்கேன் எக்ஸ்பிளைன் பண்ணி. அந்த டைமில் வந்து நான் உங்களுக்கு வந்து இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா LCM HCF வந்துட்டு ஹையஸ்ட் பவர் வேல்யூ தான் வந்து நமக்கு LCM எடுக்கணும். அதே மாதிரி பவரில் வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா HCF கேட்டிருக்காங்க அப்படின்னா நம்ம லோவஸ்ட் பவர் வேல்யூ என்னவோ அதை தான் கொடுக்கணும். சரிங்களா? சேம் நம்பர் கொடுத்துருக்கும் போது இதை அப்ளை பண்ணணும். இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதே மாதிரி பின்னமாக கொடுத்துருக்கும் போது HCF கேட்டாங்கன்னா மேலே வந்து HCF கண்டுபிடிச்சிட்டு கீழே வந்து LCM போட்டு அதை டிவைட் பண்ணி போடுற ஆன்சர் தான் வந்து வரும். அதே மாதிரி பின்னமாக கொடுத்துருக்கும்போது LCM கேட்டாங்கன்னா மேலே வந்து அந்த பின்ன நம்பரோட LCM கண்டுபிடிச்சிட்டு கீழே வந்து அதோட HCF கண்டுபிடிச்சி போட்டு ரெண்டையும் வந்து டிவைட் பண்ணி வர ஆன்சர் தான் வரும். நான் உங்களுக்கு ஒரு நாள் வந்து எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம அட்லீஸ்ட் வந்து வர்க்கங்கள், அதாவது ஒரு 20 வரைக்குமாவது வர்க்கங்களும் 20 வரைக்குமாவது கணங்களும் வந்து மட்டும் தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம்ம அகைன் அகைன் பார்த்துட்டே இருந்தோம்னா இந்த இதெல்லாம் வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ வந்து நம்ம டக்குன்னு சம்ஸ் வந்து சால்வ் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்காக தான் கொடுத்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா கேலண்டர் சம்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து 31 months இதில் வருது, 30 months இதெல்லாம் நமக்கு நார்மலாகவே தெரியும். அப்படி கொடுக்கும்போது வந்து நம்ம டிவைட் பண்ணி போடுவோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒற்றைப்படை எண் வரும் அப்படிங்கிறது நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். இதெல்லாம் உங்களுக்கு நான் ஒரு நாள் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அடுத்த அல்ஃபபெட்டிக்கல்ஸ் வந்து 26 வரைக்கும் எழுதியிருப்பேன். அதே 26லேருந்து 1 வரைக்கும் டிசெண்டிங் ஆர்டரில் எழுதியிருப்பேன். இதெல்லாமே நம்மளோட அல்ஜிப்ரா இயற்கணிதமோட ஃபார்முலா.
இதெல்லாம் வந்து நம்ம எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சிம்பிளிஃபிகேஷன் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து யூஸ் ஆகிற ஃபார்முலாஸ் தான் எல்லாமே. எல்லா ஃபார்முலாவுமே எழுதியிருப்பேன். இந்த ஃபார்முலாலையுமே வந்து நீங்கள் எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. பர்டிகுலராக வந்துட்டு நான் ஒரு சில இது மட்டும் சொல்கிறேன், அது மட்டும் பார்த்தாலே போதும். நான் வந்து எல்லா இதுலேயும் இருக்கிறத வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம ரிவிஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கேன். ஆனால் இதுலேயுமே வந்துட்டு நம்ம ஷார்ட்டாக இம்பார்ட்டண்ட்டானது மட்டும் நோட் பண்ணிக்கிட்டால் போதும். இது சிம்பிளிஃபிகேஷனோடது தான் எழுதியிருப்பேன், போர்ட் மாஸ் தியரம். அடுத்து இது பார்த்திங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸோடது. எல்லா ஃபார்முலாவுமே மென்ஷன் பண்ணியிருப்பேன். இது மட்டும் நீங்கள் வந்து மேக்ஸுக்கு வந்து ஃபார்முலா பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை மட்டுமே பார்த்துக்கிட்டா போதும். வேறு எதுவும் நீங்கள் வெளியெல்லாம் போய் பார்த்துலாம் தேட வேண்டியதில்லை. இது பார்த்துக்கோங்க, ஏரியா அண்ட் வால்யூமோடது எல்லா ஃபார்முலாஸுமே எழுதியிருப்பேன். நமக்கு மெயினாக அகைன் அகைன் கேட்குற ஃபார்முலாஸ் வந்து நான் ரெட்டிங்கில் மார்க் பண்ணியிருப்பேன். க்யூபு, கியூபாய்டு, சிலிண்டர் இது எல்லாத்தோடதுமே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ்க்கான ஃபார்முலா. அப்புறம் தள்ளுபடிக்கான ஃபார்முலா இது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா இங்கே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது கூட்டுத்தொடர் வரிசை. அடுத்து பெருக்கு தொடர் வரிசை ஃபார்முலாவோடது இருக்குது. இதெல்லாம் பெருக்கு தொடர் வரிசை, கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்கு தொடர் வரிசையோட ஃபார்முலாஸ் தான். நீங்கள் இப்போ தான் TNPSC படிக்கிறீங்க, பிகினராக இருக்கீங்கன்னா இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் இந்த ஃபார்முலாஸ் வந்து PDF ready பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் ஒன்றா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் ஒரு மெத்தடில் போட்டுட்ருக்கீங்க, ஃபாலோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் அந்த மெத்தடே ஃபாலோ பண்ணிக்கோங்க, இது தேவைப்படாது. நான் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு மேக்ஸ் வந்து எடுக்கலான்ட்டு இருக்கேன். அதாவது ஒவ்வொரு வீடியோஸில் முக்கியமான sums, previous year question sums மட்டும் சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ அந்த டைமில் வந்துட்டு நான் ஃபார்முலாஸ் இருக்கிறத வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது இல்லாமல் இந்த PDF வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன். Thank you friends.